அடுத்தது வந்து கார்த்திகா அருணாச்சலம் அவர்கள் ஆட்சிமார்கள் என்ற அணியிலிருந்து.
இங்கு கூடியுள்ள அனைத்து ஆட்சிமார்கள், செட்டியார்கள், அண்ணன், ஆட்சி எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். சரி, இப்ப வந்து நம்ம எந்த ஊர்ல இருக்கோம்? மதுரையில இருக்கோம். எடுத்தோன்னே என்ன கேட்போம்? மீனாட்சி ஆட்சியா சிதம்பரமா? மீனாட்சி ஆட்சியான்னு கேட்கிற இடத்துல இருந்துட்டு ஆட்சியா செட்டியாரான்னு கேட்டா ஃபர்ஸ்ட் பாயிண்டே நம்ம அவுட். என்ன சொல்றது? சரி, அடுத்து இங்க
சிதம்பரத்தில் நடத்தலாம்னா கஷ்டம் போடுது.
அதனாலதானே மதுரையில நடத்துறோம். நம்ம அண்ணன் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ணன். அடுத்து இப்ப நிறைய பேர் இங்க உட்கார்ந்துருக்கோம். கம்ப்ளீட்டா எத்தனை ஆட்சிமார்கள் இங்க இருக்காங்கன்னு பாருங்க, அண்ணன் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப ஆர்வம் யாருக்கு அதிகமா இருக்கு? இங்க எங்கேயாவது வந்துட மாட்டோமா, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட மாட்டோமா, எங்கிட்டாவது முடியாதான்னு எங்கிட்டாவது முடிச்சிருவோம்னு ஒரு வார்த்தை சொல்லுவா பாருங்க. அது ஆப்டா ஆட்சிகளுக்கு தான் பொருந்தும். எப்படியாவது முடிச்சிருவோம். அடுத்து அண்ணன் சொன்னாங்க, கோவில் குடும்பங்களுக்கா கூப்பிடு செட்டியாரு. அதுக்கு தாங்க செட்டியார் கூப்பிடணும். என்னண்ணே பேசி முடிக்கிறதுக்கு ஆட்சிங்க தானே சரியாகும். நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டீங்க எங்களுக்கு. அப்புறம் செட்டியார்களுக்கு புரிய வச்சு அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. செட்டியாருக்கு புரிய வைக்கிறதுன்னா அந்த ஆட்சிக்கு என்ன சொல்லுவாங்க, எங்க செட்டி வருவாரு அவருக்கு புரிய வச்சு அப்படின்னு நாங்க ஒரு இக்கு கொடுப்போம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆட்சிங்க மூலமாவே நடத்திக்கிறோம். ஆட்சிங்க வச்சாதான் சட்டம் அப்படின்னு நம்மளே சொல்றோம். ஆனா இதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க செட்டியாருங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த ஸ்பேஸ் கொடுத்தனால நம்மளால ஒர்க் பண்ண முடியுது. கரெக்டா நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்றோம். அந்த இடத்துல ஆட்சிங்க நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிமேகலை ஆட்சி அவங்கள சொல்லும் போது சொன்னாங்க, 3 பிள்ளைங்களையும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சி முன்னிலை, அதையும் அவங்களே சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க, விசாரிக்க போறோம், கல்யாணம் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, கல்யாணம் விசாரிக்க போகும்போது செட்டியார்கிட்ட கேட்பாங்க. அந்த செட்டியார் சொல்லுவாராம், அதெல்லாம் நல்ல இடம்பா செஞ்சிடலாம் அப்படின்னு. பார்க்க யாருமே தெரியாது, நல்ல இடம்பா செஞ்சிடலாம் சொல்லுவாங்க. ஆனா ஆட்சிங்க அப்படி இல்லை, உள்ளதை உள்ளபடி மட்டும்தான் சொல்லுவோம், எது உண்மையோ அதை சொல்லிடுவோம். அதுக்காக பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாமா? அது தப்பு தானே. அதுக்கப்புறம் வந்து இன்னொரே ஒரு பாயிண்ட், சரி, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் நம்ம ஆட்சிங்க பிள்ளைங்க. சரியா? அப்ப ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு குழந்தைய வளர்க்கும் போது, இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அவங்க ஆத்தா வீட்டுல ஏதாவது நகை கொடுக்கும்போது இவங்க சொல்லுவாங்க, ஆத்தா எனக்கு கொடுக்காத, இந்த பிள்ளைக்கு எது நல்லா இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. அப்புறம் ஒரு சடங்கு வருதா தேங்காய் சட்டி கொடுங்க, ஏன்னா அடுத்த நாளைக்கு கல்யாணத்துக்கு வைக்கும் போது அந்த பிள்ளைக்கு அது உதவும். அதே மாதிரி ஒவ்வொரு முடிவும், ஒரு பையன் பிறந்தா அவன் இந்த காலேஜ்ல தான் படிக்கணும், இதை தான் படிக்கணும்னு ஆட்சிக்கு தான் முடிவு பண்றாங்க. அவங்க சொன்னாங்க 10 பிள்ளை கரெக்ட், அவங்க கொண்டு போய் அங்க போயிடுறாங்க. திரும்ப அந்த 10 பிள்ளைக்கும் என்ன படிக்கணும், என்ன சேர்க்கணும், யார் மாப்பிள்ளை எல்லாத்தையும் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் செட்டியார் வருவாரு திருமணம் நடத்துறதுக்கு. அப்ப அந்த குழந்தைங்க, எங்க ஆயா இருக்காங்க, ஏதாவது 2 சாமான் வாங்கினாங்கன்னா ரெண்டு ரெண்டா வாங்குவாங்க. ஏன்னா அடுத்து அவங்களுக்கு அது தேவைப்படுதோ இல்லையோ அடுத்த 2 பிள்ளைகளுக்கு அதை தூக்கி வைப்பாங்க. அப்படிதான் நம்ம ஆயாக்களும் அப்பத்தாக்களும் பண்ணியிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே அடுத்து நான் என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்குன்னு வாங்குற ஒவ்வொரு சாமானையும் யோசிச்சு யோசிச்சு வாங்குற அந்த ஆட்சிக்கு கரெக்டான சாய்ஸ் எதுன்னு கண்டிப்பா தான் பிள்ளைக்கு என்ன வேணுங்கிறத தெளிவா முடிவெடுக்கிற அதிகாரம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட், ரிஸ்க் எடுக்கணும் லைஃப்ல. இப்ப ஒரு படம் பாக்குறோம், அந்த படத்துல வந்து ஹீரோ வந்து ஹைட்ல இருக்காரு, நல்லா சூப்பரா பர்ஃபார்ம் பண்றாரு, போறாரு வராரு ஜெயிக்கிறாரு. முடியுமா? படம் பார்க்க பிடிக்குமா? அவர் அப்படியே போயிட்டே இருப்பாரு. அதை விட்டுட்டு அங்க ஒரு வில்லன்னு ஒருத்தர் வரணும், வந்தாலும் அவரை எப்படி அடிச்சு ஜெயிச்சு சக்சஸ் பண்றாருங்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதே மாதிரிதான் லைஃப்ல ரிஸ்க் எடுக்கணும், பிசினஸ் பண்ணணும், இல்ல என்னன்னாலும் ready, I am ready to overtake the things. அவங்களோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி சக்சஸ் பண்றதுல தான் லைஃபோட சக்சஸ் இருக்கு. நம்மளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து பக்காவா அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அதுல கிடைக்கிற சந்தோஷம் பெருசா இருக்குமான்னு தெரியல. ஃபைனலி ஒரே ஒரு பாயிண்ட், இப்போ பெட்டியை தூக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்பா சொல்லுவாரு, 2 நாள் கழிச்சு நான் என்னன்னு கேட்கிறேன், பொண்ணு 2 நாள் வீட்டுல இருக்கட்டும், இல்லைன்னா 2ல 1 பாக்குறேன் அப்படின்னு செட்டியார் சொல்லுவாரு. அதே ஆட்சி சொல்லுவாங்க, 2 நாள் வேணா ரெண்டுல ஒண்ணு நீங்க பார்க்க வேணாம், பெட்டி எப்படி தூக்கிட்டு வந்தே அப்படியே வீட்டுக்கு போயிரு, செட்டியாரோட வந்தா வீட்டுக்கு வா, இல்லைன்னா வெளியே போயிருங்க. வளர்க்குற விதத்திலேயே அந்த குழந்தைய சின்ன பிள்ளையில இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நாங்களே எங்க மாமியார்ட்ட இப்படித்தான் அடிபட்டோம், இப்படித்தான் வாழ்க்கையெல்லாம் இருக்கும், நீ போ, நாளைக்கு லைஃபை ஃபேஸ் பண்ணு, ரெடி டு ஃபேஸ் ஆல் அப்டக்கிள்ஸ்னு ஆட்சி சொல்லி தைரியம் கொடுத்து அனுப்புறனால ஒவ்வொரு பெண்ணும் லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. இதை ஃபாலோ பண்ணுவோம் நம்ம எல்லாரும் நினைக்கிறேன். Thank you so much. A good start is half done. So அம்மா வளர்க்குறதுல தான் எல்லாமே இருக்கு, ஆட்சிங்க கையில தான் எல்லாமே இருக்கு. நன்றி.
Thanks ஆச்சி. அதாவது பிள்ளைகளை பற்றி இப்போ எப்படி வளர்த்தா எப்படி வந்தா அப்படின்னா இன்னைக்கு ஏற்றுக்கிற பக்குவங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு ஆஸ் அ டீச்சராக அவங்க எப்படி சொல்லணுமோ அதை பக்குவமாக சொன்னாங்க. ரெண்டாவது வந்து மதுரை ஆட்சி மீனாட்சி ஆட்சினாங்க. நம்ம இருக்கிறது வந்து முனியையா வாசல்ல தான் இருக்கிறோம்.